Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் புரட்டாசி மாத சிறப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக புரட்டாசி மாதம் சொல்லப்படுகிறது. அதாவது தமிழ் மாதங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த புண்ணியம் தரும் மாதங்களில் ஒன்றுதான் இந்த புரட்டாசி மாதம். பொதுவாக ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமை ஆகியவைதான் சிறப்பான தினமாக அமையும். ஆனால் மாதத்தின் அனைத்து தினங்களுமே சிறப்பு பெற்று புண்ணிய பலன்களை தரும் மாதங்களில் ஒன்றான மாதமாக தான் திகழ்கிறது இந்த புரட்டாசி மாதம். சூரிய பகவான் கன்னி ராசியில் பயணிக்கும் மாதமான புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை எந்த நாளில் நாம் என்ன செய்தாலும் அதற்கு ஒரே மாதிரியான பலன் நமக்கு கிட்டும் என்று சொல்லுகிறது புராணங்கள். புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய புண்ணியமான மாதமாகும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பெருமாளை நினைத்து விரதம் இருக்க முடியாவிட்டாலும் கூட புரட்டாசியில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை நீங்கள் நினைத்து மனதார வழிபாடு செய்தால் ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்ட புண்ணியமும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலனும் உங்களுக்கு ஒருங்கே கிடைக்கப்பெறும். புரட்டாசி மாதத்தில் திருப்பதி உள்ளிட்ட பெருமாள் கோவில்களில் பிரம்மோற்சவ வைபவம் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். தெய்வங்கள் பெருமாளை வழிபட பூமிக்கு வரும் புரட்டாசி மாத சனிக்கிழமையில் பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பான ஒன்று. புரட்டாசி மாத சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார் என்று சொல்லப்படுவதால் சனியின் பாதிப்பு உங்களுக்கு அதிகமாக இருப்பின் புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்தால் சனி பிடியிலிருந்து நீங்கள் விடுபடலாம். புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்கள் துன்பங்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம் என்பது திண்ணம். புண்ணிய மாதமான புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி ஆரம்பமாகிறது. புரட்டாசியின் முதல் மற்றும் கடைசி ஆகிய இரண்டு தினங்களுமே பௌர்ணமி திதியாக அமைவதால் இந்த தினத்தில் செய்யப்படும் சத்தியநாராயண பூஜை என்பது மிகவும் சிறப்பு மற்றும் விசேஷம் வாய்ந்தது. செப்டம்பர் பதினேழிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரை அமைந்துள்ள புரட்டாசி மாதம் பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தி, இரண்டாவது சனிக்கிழமை ஏகாதசி, கடைசி சனிக்கிழமை திருவோண விரதம், விஜயதசமி ஆகியவை அதற்கு அடுத்த தினம் ஏகாதசியும் வருவதாக அமைந்துள்ளது இந்த ஆண்டு புரட்டாசி மாதம். அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை மகாலய அமாவாசை, இரண்டு பௌர்ணமிகளும் புரட்டாசி மாதத்தில் வருவது என்பது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. பொதுவாகவே புரட்டாசி மாதம் தொடங்கிய தினத்திலிருந்து வீட்டை தூய்மைப்படுத்தி நாள்தோறும் பூஜை அறையை மலர்களால் அலங்கரித்து தீபம் ஏற்றி தீபம் ஏற்றி இந்த விரதத்தை புரட்டாசி முதல் நாளன்றே பெருமாள் பூஜையை தொடங்குவது வழக்கம். அதனை அடுத்து சனிக்கிழமைகளில் விரதமிருந்து இனிப்பு பொங்கல், பழங்கள் போன்ற நைவேத்தியங்களை பெருமாளுக்கு படைத்து பெருமாளை மனமுருக நினைத்து வழிபாடு செய்யலாம். மேலும் அருகில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று விரதத்தை நிறைவு செய்யலாம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபட்டு பெருமாளின் அருளை பரிபூரணமாக பெற்று வாழ்வில் சிறப்புறுங்கள். நன்றி, வணக்கம்.